ஹாய் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா வாழைக்கு டேப் ரோல், அதாவது வாழைக்கு பெல்ட் கட்டுறதுங்க. இது எதனால் கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, காற்று காலங்களிலும் மழைக்காலங்களிலும் ஏற்படக்கூடிய ஒரு சேதத்தை தடுக்க இந்த முறையை பயன்படுத்துகிறாங்க. இது எப்படி கட்டுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாழை மரம் போட தகுந்ததுக்கப்புறம் அதுக்கு கொலைக்கீழ நாலா பக்கம் முடிச்சு போட்டு ஒரு வாழைலேருந்து இன்னொரு வாழை தொடர்ந்து கட்டுறது தாங்க. சில பேர் முட்டு கொடுக்குறது நல்லதா இல்லை வாழை கட்டுறது நல்லதான்னு கேட்குறாங்க. வாழை கட்டுறது நல்லதுங்க. ஏன்னா முட்டு கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஒரு வாழைக்கு மினிமம் 100 ரூபாயிலேருந்து 150 ரூபா வந்துடுங்க. அப்படி கணக்கு போட்டிங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு 1 லட்ச ரூபாயிலேருந்து 1,50,000 வந்துடுங்க. அதுவே பெல்ட்டு கட்டுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாழைக்கு 18 ரூபாயிலேருந்து 20 ரூபாய்க்குள்ளே தான் வருங்க. அப்படி ஒரு ஏக்கராவுக்கு உங்களுக்கு பெல்ட்டு கட்டுறதுனால 20,000 18,000க்குள்ளே தான் ஆகுங்க. மேலும் மறுபடியும் பார்க்கலாங்க. பாய்.